செகாஞ்சி பேசுகின்றேன். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு மன்னித்துவிடு. இந்த செயலும் மனித மனதை சாந்தப்படுத்தும் ஒரு தியான உத்திகளில் ஒன்று. ஏன் மன்னிக்க வேண்டும்? மனதை அன்புவயப்படுத்த இந்த வகை யுத்தி மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. ஒருவன் தவறு செய்துவிட்டால் அதற்கு அவனுக்கு தண்டனை அளிப்பதற்கு ப பதில் மன்னிக்க பழக வேண்டும். இந்த மன்னித்தல் பழக்கம் எதிராளிக்கும் நமக்கும் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தாமல் தவிர்க்கின்றது. இயேசுவிடம் ஒருவர் கேட்டார், நீங்கள் மன்னிக்கச் சொல்கின்றீர்களே, ஒருவரை எத்தனை முறை மன்னிப்பது? நீங்கள் ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தில் காட்ட சொல்கின்றீர்களே. இயேசு வாழ்ந்த காலத்தில் பழிக்கு பழி உணர்வு அதிகமாக இருந்தது. அந்த செயலை மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் ஒருவர் உன்னை உன் கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டிவிடு என்ற ஒரு யுத்தியை புதிதாக அவர் ஏற்படுத்தினார். அவர் அந்த செயலிலிருந்து ரெஸ்பான்ஸ் செய்வதற்கான ஒரு சூட்சுமத்தை அவர் வழங்கியிருக்கின்றார். எதிர்வினையற்று எப்படி செயல்படுவது என்பதற்கான ஒரு சூட்சும வழிதான், ஒரு கன்னத்தில் ஒருவன் உன்னை அடித்தால் மறு கன்னத்தை காட்டு. மனித மனம் மனிதம் மனிதனின் ஆணவ மனம் எப்பொழுதுமே எதிர் செயல் செய்துதான் பழக்கம். ஆனால் அந்த பழக்கத்தை எப்படியாவது நிறுத்தி அவனில் செயல் நடைபெற வேண்டும், எதிர் செயல் நடைபெறக்கூடாது. இதனை சரி செய்ய இயேசு அவர்கள் அந்த ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்ட சொல்லி சொல்லியிருக்கின்றார்.
ஒவ்வொரு ஞானமடைந்த ஞானிகளும் அவரவர் பாணியில் எப்படியாவது மனதை சாந்தப்படுத்தி மனதில் உள்ள ஆணவத்தை அகற்றி அந்த மனதை உணர்வு மனமாக உயிர்த்தெழ செய்து எப்படியாவது அந்த மனிதனை ஆணவத்தலத்திலிருந்து தெய்வீக தலத்திற்கு உயர்த்துவதற்காக பல யுக்திகளை வழங்கி கொண்டு இருந்து வருகின்றார்கள். இயேசு மன்னிக்க சொன்னார். இந்த மன்னித்தல் செயல் அந்த மனிதனை உள்ளார்ந்த பயணத்திற்கு ஒரு தூண்டுதலாக உள்ளது. அதற்காகத்தான் மன்னித்து பழகு என்றார். இயேசுவை இயேசுவிடம் ஒருவன் மன்னிக்க சொல்கின்றீர்களே, ஒருவரை எத்தனை முறை மன்னிப்பது என்று கேள்வி எழுப்புகின்றார். அவர் சட்டென அந்த கேள்வி கேட்ட நபரை திரும்பி பார்த்து ஏழு ஏழு முறை மன்னித்துவிடு என்று கூறுகின்றார். அது என்ன ஏழு ஏழு முறை? என் அகப்பார்வையில் அந்த இயேசுபிரான் சொன்ன ஏழு ஏழு முறை என்னவென்றால், மனிதனை மன்னித்து கொண்டே இரு, அவன் அவனுடைய உயிர் சக்தி ஏழாவது சக்கரமாகிய சகசிரார நிலைக்கு எழும் வரை அவனை நீ மன்னித்து கொண்டே இரு. அறியாமல்தான் அவன் தவறு செய்கின்றான். கீழமை சக்தியின் தூண்டுதலால் தான் அவன் தவறு செய்கின்றான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் போன்ற சக்கரங்களின் வெளிப்பாடுகள் அனைத்தும் கீழமை சக்திகள்தான். இந்த கீழமை சக்தியின் ஆதிக்கத்தில் அவன் செயல்படுவதால் தான் அவனால் தவறுகள் ஏற்படுகின்றன. அவன் அறியாமையில் இருந்து தவறுகளை வெளிப்படுத்துகின்றான். ஆதலால் அவனை மன்னித்துவிடு. கீழமை சக்தியிலான கீழமை சக்தி தலங்களான மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் இந்த சக்கரங்களை கடக்க அவர் அந்த மன்னித்தல் யுக்தியை நமக்கு வழ வழங்கியிருக்கின்றார். இந்த மூன்று தலங்களிலும் அசுரத்தன்மை வெளிப்படும், மிருகத்தன்மை வெளிப்படும். அடுத்து அநாகதா, விசுக்தி, ஆக்னா இந்த மூன்று சக்கரங்களில் மனிதத்தன்மை வெளிப்படுகின்றது. மனிதத்தன்மையிலும் அறியாமை மண்டி கிடக்கின்றது. அந்த தலங்களையும் அவன் அந்த சக்கரங்களையும் அந்த சக்கரங்களிலிருந்து வெளிப்படும் குணங்களையும் கடந்து வர அவர் மன்னிக்க சொல்கின்றார். மேலும் மேலும் மன்னிக்க சொல்கின்றார். ஏழாவது சக்கரமாகிய சகசிரா நிலைக்கு அந்த மனிதன் வந்துவிட்டால் அவனால் அவன் வழியாக எந்த தவறுகளும் நடக்காது. ஏனென்றால் அவன் விழிப்புணர்வின் உச்சத்திற்கு வந்து விடுவான். அந்த நிலைக்கு வரும் வரை ஒரு மனிதனை நீ மன்னித்து கொண்டே இரு என்று அவர் சொல்ல வருகின்றார். இது எனது அகப்பார்வையில் ஏற்பட்ட கருத்தாகும். மனிதர்களே, மன்னிக்க பழகுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறையும் மன்னிக்கும் பொழுது எதிராளியின் மனநிலையை சாந்தப்படுத்துவதோடு உங்கள் மனதை மிகவும் சாந்தப்படுத்துகின்றீர்கள். உங்கள் மனதை அன்பு வயப்பாதையில் சாந்தப்படுத்துகின்றீர்கள். இப்பொழுது நவீன யுக்தியாக மனதை அன்பு வயப்படுத்த சில வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார்கள். மன்னிக்க ஒரு நபரை மன்னித்தால் மட்டும் போதாது, அவனை அவனுக்கு நன்றி சொல்லிவிடு, அவனுக்கு காட் பிளஸ் என்று கடவுளின் ஆசி கிடைக்கட்டும் என்று வாழ்த்திவிடு. இப்படி அவனை மன்னித்தும் அவனை வாழ்த்தியும் அவனுக்கு நன்றி சொல்லியும் நீ மனதளவில் பயிற்சி செய்தால் உன் மனதில் உள்ள ஆணவம் சிறிது சிறிதாக குறைந்து உணர்வு மனத்தளத்திற்கு உயிர் தெழுவதற்கான சக்தியை பெறும்.
ஒரு மனிதன் ஒரு மனிதனை மன்னிப்பதற்கு பதில் தண்டிக்க ஆரம்பித்தால் உன் உயிர் சக்தி யாவும் வெளிப்புறமாக அதீதமாக வெளிப்படும். அந்த உயிர் சக்தியை உள்முகமாக திருப்ப திருப்புவதற்குத்தான் மன்னிக்கும் பழக்கத்தை இயேசு என்ற பிரான், இயேசு என்ற ஞானமடைந்த ஞானி நமக்கு வழங்கியிருக்கின்றார். உன் உயிர் சக்தியை விரயம் செய்யாதே, கோபத்தினால் விரயம் செய்யாதா செய்யாதே, பழி உணர்வினால் விர விரயப்படுத்தாதே. உன் உன் உயிர் சக்தி உன்னதமானது, அதை உள்முகமாக திருப்பு. அதை திருப்புவதற்கான ஒரு ஞான உத்தி தான் மன்னிக்கும் பழக்கம். பாவ மன்னிப்பு என்ற முறை கிறிஸ்துவத்தில் ஏற்பட காரணம் இதுதான். ஒரு மனிதன் தவறு செய்தால், தவறு செய்த பிறகு அந்த குற்ற உணர்வு அவனிடமிருந்து விலக வேண்டும் என்பதற்காகத்தான் பாவ மன்னிப்பு முறை ஏற்படுத்தப்பட்டது. ஒரு மனிதன் தவறு செய்துவிட்டான், அவனால் அவனுடைய இயல்பு ஆணவ மனிதன் செயல்படுவதால் அவன் வழியாக தவறுகள் நிகழ்வது சகஜம்தான். ஆனாலும் அவன் அவனுள் குற்ற உணர்வு அதிகமாகி மேலும் மேலும் ஆணவ தளத்தில் மீண்டும் மீண்டும் தூக்கி வீசப்படுவான். அவனது உணர்வு நிலையை அந்த ம ஆணவ மனத்தளத்திலிருந்து உயிர்த்தெழச் செய்வதற்குத்தான் இயேசுபிரான் மன்னிக்க பழக வேண்டும் என்று அடிக்கடி சுட்டி காட்டு சுட்டி காட்டுகின்றார். ஒருவன் தவறு செய்துவிட்டான், அந்த குற்ற உணர்விலிருந்து விழித்தெழ அவனுக்கு பாவ மன்னிப்பு என்ற ஒரு ஞான புத்தியை கிறிஸ்துவம் ஏற்படுத்தியிருக்கின்றது. அவன் செய்த செவலை, அவன் செய்த தவறை மனமுருகி தன் குற்ற உணர்வை வெளிப்படுத்தினால் அந்த குற்ற உணர்வு அந் அவனுடைய ஆழ்மனதிலிருந்து வெளிப்பட்டு அவன் அவனுடைய ஆணவ மனதிலிருந்து விழித்தெழுந்து உணர்வு மனதிற்கு சென்று தெய்வீக தளத்திற்கு பயணி பயணிக்க இந்த பாவ மன்னிப்பு முறை ஏற்படுத்தப்பட்டது.
உலகில் இன்று தவறு செய்தால் அந்த மனிதனை அந்த மனிதனுக்கு தண்டனை கொடுக்கின்றேன் என்ற பெயரில் சிறைச்சாலைக்கு அனுப்புகின்றார்கள். ஒரு சிறைச்சாலை எப்படி இருக்க வேண்டுமென்றால், ஆணவ மனதில் ஆணவ மனதினால் அவதிப்படும் அந்த மனிதனை, ஆணவ நோயால் அவதிப்படும் அந்த மனிதனை அந்த மனிதனுக்கு சரியான மருத்துவம் வழங்கப்பட வேண்டும். ஆனால் சிறைச்சாலைகளில் ஆணவ மனதிற்கு மருந்து அளிப்பதற்கு பதில் ஆணவ மனதிற்கு ஊட்டமளிக்கும் சூழ்நிலைதான் இன்றைய சிலை இன்றைய சிறைச்சாலைகள் இருக்கின்றன. ஒரு எளிய வகை திருடன் சிறைச்சாலைக்கு சென்றால் அவனுடைய தண்டனை காலம் முடிந்து வெளிவரும் பொழுது இன்னும் மோசமான திருட்டு பழக்கத்திற்கு ஆளாகும் நிலைக்கு அவன் மனநிலையை உயர்த்தி விடுகின்றது இன்றைய சிறைச்சாலை. சிறைச்சாலையில் பல ஆத்ம மருத்துவர்கள் பணிக்கு அமர்த்தப்பட வேண்டும். அது என்ன ஆத்ம மருத்துவர்கள்? மன மருத்துவர்கள் தான் சொல்கின்றேன். சிறைச்சாலை சாலை இருப்பவர்கள் சிலர் திட்டமிட்டு தவறு செய்ய செய்திருக்கலாம். சிலர் ஆக்சிடெண்ட்டாக தவறு செய்து தவறு செய்திருக்கலாம். எதிர்பாராமல் தவறுகள் செய்திருக்கலாம். அந்த எதிர்பாராமல் தவறு செய்தும் நபர்களுக்கு ஆத்ம மருத்துவம் ஆத்ம மருத்துவம் செய்தால் அவனுடைய அவனுடன் அவனுடைய குற்ற உணர்வுகளிலிருந்து வெளிப்பட்டு உணர்வு மனம் உயிர்த்தெழச் செய்து அவன் விழிப்புள்ள மனிதனாக வருவதற்கு அவன் அவனுடைய மனதிற்கு வைத்தியம் அளிக்க வேண்டும். மனிதா, தவறுவது மனித இயல்பு, மன்னிப்பது தெய்வீக குணம் என்று சொல்கின்றார்களே, அதற்கு என்ன அர்த்தம் என்றால், ஆணவ மனதினால் செயல்படும் மனிதன் வழியாக தவறுகள் வெளிப்படுவது சகஜம்தான். அவனை மன்னிக்காமல் மீண்டும் மீண்டும் அவனுக்கு தண்டனை வழங்கினால் அவன் மீண்டும் மீண்டும் ஆணவ மனதின் ஆதிக்கத்தில் பாதிக்கப்பட்டு அவன் வழியாக தவறுகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும்.
அவனிடம் குற்ற உணர்வுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அந்த குற்ற உணர்வை களைவதற்குத்தான் இயேசுபிரான் மன்னித்து விடு என்கிறார். மன்னிக்கும் பொழுது மன்னிக்கப்பட நபரின் குற்ற உணர்வு குறைவதோடு மன்னிக்கும் மனிதனின் மனதிலும் அந்த குற்ற உணர்வு களையப்படுகின்றது. மற்றவர்களை மன்னித்து பழகினால்தான் ஒருவன் தன்னைத்தானே மன்னிக்கும் உயர்ந்த நிலைக்கு அவன் ஆட்படுவான். ஏன் ஒருவன் தன்னை மன்னிக்க வேண்டும்? மனித மனதில் குற்ற உணர்வுகள் இருக்கும் பொழுது, மனித மனதில் குற்ற உணர்வுகள் இருக்கும் வரை அவனால் அவனுடைய ஆணவ மனதிலிருந்து உயிர்த்தெழ முடியாது. அவன் அவனுடைய ஆணவத்திற்கு அடிமையாகி கொண்டே இருப்பான். அவன் அவனுடைய மனதிற்கு அடிமையாகி கொண்டே இருப்பான். அவன் வழியாக தெய்வீக குணங்கள் வெளிப்படாது. அந்த மனதில் குற்ற உணர்வுகளை களைவதற்காக உன்னை நீயே மன்னித்து பழகு. இப்படி மன்னித்து பழகினால் உன் வழியாக தவறுகள் வெளிப்படுவது குறையும். இதனால் உன்னுடைய ஆணவ மனம் சக்தி இழந்து உணர்வு மனமாக விழித்தெழும். இதுவும் இதுவும் ஒரு வகை தியான உத்திதான். ஆதலால் மனிதர்களே, மன்னிக்க பழகுங்கள். மற்றவர்களை மன்னியுங்கள். உங்களை நீங்களே மன்னித்து கொள்ளுங்கள். உங்கள் குற்ற உணர்வுகளிலிருந்து விழித்தெழுங்கள். மனிதன் இந்த சமுதாயத்தால், இந்த சமுதாயம் திணித்த ஆணவ கருத்துகளால் பாதிக்கப்பட்டு அவனுடைய இயல்பை மறக்கும் அளவுக்கு அவன் மிகுந்த நோய் மிகுந்த நோய்க்கு ஆட்பட்டுள்ளான். மனிதனின் இயல்பு என்ன என்னவென்றால் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வை அவன் மறந்துவிட்டான். அதனை ஞாபகப்படுத்த வேண்டும். அந்த அதனை ஞாபகப்படுத்துவதற்கு உதவும் ஒரு யுக்தி தான் மன்னிக்கும் பழக்கம்.
மனிதன் இயல்பாகவே கொண்டாட்டத்தன்மை உடையவன். மனிதன் இயல்பாகவே ஞானமடைந்த ஒருவன்தான். ஆனால் அவனிடம் அந்த ஆணவ மனதின் ஆதிக்கத்தால் அவன் குற்ற உணர்வுக்கு ஆட்பட்டு அவனுடைய இயல்பு நிலையாகிய ஆனந்த நிலையை மறந்துவிட்டான். ஆனந்தத்தை வெளியே தேடுகின்றான். மகிழ்ச்சிக்காக வெளியே தேடுகின்றான். மன மகிழ்ச்சிக்காக பொருட்களையும் மற்ற மனிதர்களையும் நாடும் தாழ்ந்த நிலைக்கு அந்த மனிதன் ஆளாகிவிட்டான். அப்படிப்பட்ட மனிதனை அவன் உள்ளார்ந்து பயணிக்க செய்தால் அவனுடைய தெய்வீக குணமாகிய ஆனந்த நிலைக்கு அவன் உயிர்த்தெழுந்து விடுவான். இந்த சமுதாயம் சராசரி மனிதனை வெளிப்புறமாகவே பயணித்து அவனது ஆணவ மனதிற்கு தீனியை, சக்தியை வழங்கி கொண்டே இருக்கின்றது. ஆணவ மனதிற்கு செல்லும் சக்தியை மடைமாற்றம் செய்ய அந்த மன்னித்தல் பழக்கம் மறைமுகமாக உதவுகின்றது. இந்த மன்னித்தல் என்ற குணம் ஆன்மீகத்தில் ஒரு வகை சிறந்த தியான யுக்திதான். மனித மனதை சரி செய்தாலே போதும், அவனுடன் அவனிடம் உள்ள அற்புதம் செயல்பட ஆரம்பித்துவிடும். மனித மனதிற்கு செல்லும் உயிர் சக்தியை மடைமாற்றம் செய்வதுதான் தியானம். தியானத்தின் நட தியானத்தின் போது என்ன நடக்கிறது என்றால், உங்களுடைய உயிர் சக்தி மனதிற்கு செல்லாமல், உங்களுடைய உயிர் சக்தி உடல்தளத்திற்கு செல்லாமல், அந்த மனதின் இயக்கத்தையும் எண்ணங்களின் இயக்கத்தையும் உடலின் உடல் அசைவுகளின் இயக்கத்தையும் ஒரு விழிப்புணர்வு பார்வை பார்க்கும் பொழுது உங்களுடைய உயிர் சக்தி சேகரிக்கப்படுகின்றது. இப்படி சேகரிக்கப்பட்ட சக்தி உங்களுடைய உயிர் சக்தியை மேல் எழுப்புவதற்கு துணை புரிகின்றது.
உன் மனதிற்கு, உன் ஆணவ மனதிற்கு சென்ற உன் உயிர் சக்தி கவனித்தல் சக்தியாக மாறி உயிர் தெழுந்து உனக்குள் தியானத்தன்மை நிகழ்வதற்கு உதவி புரிகின்றது. தியானத்தன்மை தளத்திற்கு பயணிப்பதற்கு ஒரு எளிய எளிமையான யுக்திதான் மன்னிக்கும் பழக்கம். ஆகையால் மனிதர்களே, மன்னித்து பழகுங்கள். நீ வெளிநபரை மன்னிக்க மன்னிக்க பிறகு உங்களை நீங்களே மன்னிக்கும் பழக்கம்.